இந்த ரெசிபிக்கு நீங்கள் என்ன வேணால் பேர் வச்சுக்கோங்க. வடை, டிக்கி அல்லது கட்லெட்டு, என்ன பேர் வச்சாலும் சரிதான். இதில் ஒரு ஹிடன் வெஜிடபிள் இருக்குது. இதை சொல்லாமல் உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக ரெண்டு இது இதான் இருக்குதுன்னு தெரியாமலே கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அப்புறம் உங்களுக்கு தான் அதிகம் வேலை, அடிக்கடி செய்ய சொல்லி கேட்டுகிட்டே இருப்பாங்க. அவ்வளவு ஹெல்த்தியான ஒரு ஹிடன் வெஜிடபிளோட இருக்கிற இந்த ரெசிபி, அதாவது இந்த ஸ்நாக்கை செய்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அது நல்லா காஞ்ச மாதிரி இருக்கணும். அதில் வந்து நல்லா தாராளமாக ஒரு கையளவுக்கு பொரிகடலை சேர்த்துக்கோங்க. நான் உருட்டு பொரிகடலை சேர்த்துருக்கேன், நீங்கள் உடச்ச கடலை கூட சேர்த்துக்கோங்க. இதே அளவுக்கு, அதாவது பொரிகடலை எவ்வளோ எடுத்துருக்கோமோ அதே அளவுக்கு அவல் சேர்த்துக்கோங்க. அந்த அவல் வந்து பேப்பர் அவலோ, கெட்டி அவலோ, சம்பா அவலோ, எந்த அவலாக இருந்தாலும் சரி, பொரிகடலை எடுத்த அளவுக்கே அவலும் சேர்த்துட்டு இதை நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. நல்லா ஃபைன் பவுட்ராக நல்லா எவ்வளோ நல்லா திரிக்க முடியுமோ அந்த அளவுக்கு திரிச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லாவே நான் திரிச்சிட்டேன். இதை இப்போ ஒரு பக்கமாக வச்சுடுவோம். இது ஒரு மெயின் இன்க்ரீடியண்ட்டு. இப்போது நான் சொல்லியிருக்கிற அந்த ஹிடன் வெஜிடபிள் என்னென்னா அது சௌச்சௌ தான். இந்த சௌச்சௌவை வந்து இந்த ரெசிபிக்கு நம்ம ஆவியில் தான் வேக வைக்க போகிறோம். அதுக்கு நல்லா கழுவி தோல் சீவி சின்ன சின்னதாக நறுக்குன சௌச்சௌவை ஒரு பாத்திரத்தில் போட்டு அதில் தண்ணி சேர்க்காம குக்கரில் தண்ணி சேர்த்து இந்த காய்கறி போட்ட பாத்திரத்தை குக்கரில் வச்சு மூடி போட்டு விசில் போட்டு ஒரு 3லேருந்து 4 விசில் விட்டு எடுத்துட்டிங்கன்னா ஆவி போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள், சௌச்சௌ சூப்பராக வெந்திருக்கும். அதில் தண்ணி இறங்கியிருக்காது. சௌச்சௌவிலேருந்து கொஞ்சமாக வந்து தண்ணி கசிஞ்சிருக்கும். அந்த தண்ணி மட்டுமே நமக்கு இந்த ரெசிபிக்கு போதும். இப்போ பாருங்கள், இந்த சௌச்சௌ வந்து இன்னும் சூடு ஆறவே இல்லை. ஆனால் இதை வந்து கிரைண்டரில் போட்டு அரைக்காமல் நம்மக்கிட்ட இருக்கிற மேஷரோ அல்லது மத்தோ எதையோ வச்சு நல்லா மசிச்சுக்கோங்க. பாருங்கள், மசிக்கும் போதே தெரியும் அதிலேருந்து தண்ணியெல்லாம் நல்லா ரிலீஸ் ஆகிறது. எவ்வளோ நல்லா மசிக்க முடியுமோ அவ்வளோ நல்லா மசிச்சிருங்க. அங்கங்கே 1 2 அப்படி துண்டு துண்டாக தெரிஞ்சால் அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. ஆனால் கொஞ்சம் மசிக்க முடிஞ்ச அளவுக்கு மசிச்சிருங்க. இப்போ பாருங்கள், இதை நான் ஒரு அகலமான பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். அந்த சூடு இருந்தால் கூட ஓகே தான். அந்த தண்ணியோடவே இந்த அகலமான பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கோங்க. இப்போது இது கூட நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பொரிகடலை அவல், அந்த பவுடரை அப்படியே இது கூட சேர்த்துருங்க. இது கூட நம்ம எக்ஸ்ட்ராவாக எந்த தண்ணியுமே சேர்க்க வேண்டாம். இது கூட நான் வந்து சின்ன சின்னதாக நறுக்கின பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். நம்ம காரத்துக்குன்னு இதில் வந்து பச்சை மிளகாயோ காஞ்ச மிளகாயோ சேர்க்க போகிறதில்ல. இதுக்கு நம்ம வந்து தேவையான அளவு காஞ்ச மிளகாத்தூள் தான் சேர்க்க போகிறோம். உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா நீங்கள் காஷ்மீரி சில்லி பவுட்ரு கூட சேர்த்துக்கோங்க.
தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன்.
தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகாத்தூளும் சேர்த்துக்கோங்க. வாசத்துக்கு கொஞ்சமாக பெருங்காயம், எனக்கு இந்த பெருங்காயம் வாசனை பிடிக்கும் அப்படின்றதுனால நான் சேர்த்துக்கிறேன். இது உங்களோட சாய்ஸ் தான்.
இதில் ஒரு சொட்டு கூட நீங்கள் தண்ணி சேர்க்க தேவையே இல்லை. இப்போ இந்த மிக்சரை அப்படியே நல்லா பிசைஞ்சிங்க அப்படின்னா ஒரு பருப்பு வடை பதத்துக்கு நல்லா சேர்ந்து வரும். இதில் கருவேப்பிலையை வந்து நான் கிச்சன் சிசர் வச்சு நல்லா மெலீஸாக கட் பண்ணி போடுறேன். நான் வந்து அடை வடை எது செஞ்சாலும் நான் கருவேப்பிலையை இப்படி தான் சேர்த்துப்பேன். ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கிறவங்க சின்ன குழந்தைங்க இந்த கருவேப்பிலையை எடுத்து வைக்காமல் சேர்ந்த மாதிரியே சாப்பிட்ருவாங்க. இப்போ நல்லா பிசையும் போது பார்த்திங்கன்னா எந்த தண்ணியுமே நம்ம எக்ஸ்ட்ராவாக விட தேவையே இருக்காது. இந்த சவுச்சவுலேருந்து நம்ம மசிக்கும் போது வந்ததில்லை, அந்த தண்ணியே போதுமான அளவாக இருக்கும். இப்போ நல்லா சேர்த்து பிசைஞ்சிங்கன்னா ஒரு பருப்பு வடை பதத்துக்கு பக்குவமாக வரும். நீங்கள் எக்ஸ்ட்ரா தண்ணி ஒரு சொட்டு கூட சேர்க்க தேவையே கிடையாது. இது உங்களுக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ நீங்கள் பிடிச்சிக்கலாம். ஹார்ட்டு, ஹெக்ஸகன் என்ன ஷேப் வேணுமோ பிடிச்சிக்கலாம். நான் சும்மா ஒரு பருப்போட ஷேப்புக்கு தான் நான் இங்கே பிடிச்சிக்கிறேன். நல்லா அழுத்தி ஸ்மூத் ஆகிற அளவுக்கு பிசைஞ்சதுக்கப்புறமாட்டு உங்களுக்கு தேவையான அளவு கையில் எடுத்து வடை மாதிரி நீங்கள் தட்டிக்கலாம். இதை நீங்கள் கார்ன்ஃப்ளவரில் முக்கி ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு தோசை தவாவில் வச்சு கட்லெட் மாதிரியும் பண்ணலாம், டீப் ஃப்ரையும் பண்ணலாம், அல்லது இதையே இப்படி டீப் ஃப்ரை பண்ணலாம், ஷாலோ ஃப்ரை பண்ணலாம், எப்படி வேணாலும் பண்ணலாம். இந்த பர்டிகுலர் ரெசிபி வந்து நீ என்ன மாதிரி பிளான் பண்ணி பண்ணாலும் அது உங்கள் இஷ்டத்துக்கு அப்படியே வரும். நான் இப்போ இதை வந்து எண்ணெயில் போட்டு தான் பொரிக்க போகிறேன். ஏன்னா பசங்களுக்கு வந்து எண்ணெயில் பொரிச்சா ரொம்ப பிடிக்கும்ல, அதனால் நான் எண்ணெயில் போட்டு பொரித்து தான் எடுக்க போகிறேன். இதுக்கு எண்ணெய் பார்த்திங்கன்னா மீடியம் ஹையில் வச்சுக்கோங்க. கரெக்டாக இதை எடுத்து உள்ளே போட்டதுக்கப்புறமாட்டு ஒரு 30லேருந்து 40 செகண்ட் வெயிட் பண்ணுங்கள். உடனே கரண்டியை விட்டு இந்த இது எல்லாத்தையும் புரட்டி விட்டுறாதீங்க. ஏன்னா இதில் பொரிகளில் சேர்த்துருக்கிறதுன்றதுனால இது என்னென்னா எண்ணெயில் அப்படி பிரிஞ்சிடக்கூடாது. ஒரு 30லேருந்து 40 செகண்ட் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கரண்டியை வச்சு இதை புரட்டினீங்கன்னா இந்த வடையெல்லாம் நல்லா உடையாமல் பக்குவமாக வரும். நல்லா ரெண்டு பக்கம் புரட்டி விட்டு நல்லா கோல்டு கலரில் வெந்து எடுத்ததுக்கப்புறமாட்டு இதை நீங்கள் எது கூட வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். மயோனேஸ், சட்னி, சாஸு எது கூட வச்சு சாப்பிட்டாலும் இது ஆப்டாக சூட் ஆகும். இதை உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைங்களுக்கு உங்கள் ஹஸ்பண்டுக்கு செஞ்சு கொடுத்து நீங்களும் அவங்க கூட ஒன்றா உட்காந்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.